வணக்கம், நான் உங்க சார், இது நீங்க ஃபேமிலி. இது மழைக்காலம் நாள் மூன்று. இன்னைக்கு காலையில கிளைமேட் பார்க்கவே சும்மா சூப்பரா இருந்துச்சு. சரி, இன்னும் ஒரு நடைபயிற்சி போடலாம்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டு நடந்து முடிச்சதும் படிக்கட்டில் கீழே இறங்கி போயிட்டு பார்த்தோன்னா நம்ம வெராகனு குட்டிஸ் நம்ம போன வீடியோல பார்த்துருப்பீங்களா, அந்த குட்டிங்க தான் இப்போ எல்லாமே வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிட்டு இருக்கானுங்க. ம் வளரட்டும், பார்த்துக்கலாம் இவனுங்களை பின்னாடி. வெராகனு குட்டிஸ்லாம் குட்டியா பார்க்கும்போது அப்படியே கோல்டு ஃபிஷ் மாதிரி இருக்கும் தெரியுமா? அதோ பார்த்தீங்களா, தெரியுதுல்ல, இதுதான். சரி, நானும் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டு பக்கத்துல இருக்க பிள்ளர் கோயில பார்த்தா திடீர்னு ஏதோ சத்தம். என்னடான்னு பார்த்தா பழுப்பு உடைச்சிட்டு தண்ணி போகுது. உள்ள போயிட்டு தண்ணியை ஸ்டாப் பண்ணலாம்னு பார்த்தா நல்ல வேளை செடிக்கு தான் தண்ணி போகுது, அதனால பிரச்சனை எதுவும் இல்லை. இதுதான் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க சின்ன அழகான பிள்ளர் கோயில். நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களாம் திங்கக்கிழமையான வந்து பாட்டு பாடிட்டு போவாங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா அங்கிருந்து வீட்டுக்கு போய் பார்த்தாக்கா நம்ம குட்டி கொஞ்சம் நம்ம வீடியோல ரொம்ப நாளாக வரணும்னு சொல்லிட்டு இருந்தா நானும் ஒரு கிளிப் எடுத்து வச்சுக்கினேன். அப்புறம் என்ன சட்டு போட்டுன்னு பிரஷ்ல பேஸ்ட் வச்சுட்டு நானும் பல்ல விளக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் பல்ல விளக்கிக்கிட்டே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருந்த மக்களே. அப்படியே திரும்பி பார்த்தாக்கா நம்ம மாடு நண்பர்கள் எல்லாருமே கழனிக்கு மேய்க்கிறதுக்காக கூட்டிட்டு போயிருந்தாங்க மக்களே. எங்கடா கோபால காணும்னு பார்த்துட்டு இருந்தாக்கா பின்னாடி கடைசியாக வந்துட்டு இருந்த மக்களே. இவனுக்கு வர உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால தான் பார்க்கவே பாவமா இருந்துச்சு. சீக்கிரமா சரியாயிடும். சரி, நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தாக்கா நம்ம ஆட்டுக்குட்டி பாப்பாச்சே நம்ம வீடியோ எடுக்கிறதே முறைச்சு பார்த்துட்டு இருந்த அந்த பயப்பில்ல. கொஞ்ச நேரத்துல பார்த்தா சலசலன்னு ஒரே சத்தம். என்னடான்னு பார்த்தா திடீர்னு மழை வர ஆரம்பிச்சிருச்சு மக்களே. எதிர்பாராததை எதிர்பாருங்கன்ற மாதிரி ஆயிப்போச்சு மக்களே. திடீர்னு எங்க மழை வந்து வெளியில பார்த்தா நல்லா வெயில் அடிச்சுட்டு மழை வரத மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த கொஞ்ச நேரத்துல பார்த்தா கருமேகங்கள்லாம் வந்து செம்ம மழை. அந்த நேரம் பார்த்து நான் வேற வெளியில சுத்திட்டு இருந்தேன்னா லைட்டா திடீர்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல மழை நின்று போச்சு மக்களே. சரின்னு ஹாப்பியா நடந்து போயிட்டு இருந்தேன் பாருங்க. எங்க இருந்தோ திடீர்னு கொட்டு கொட்டுன்னு மழை சும்மா கொட்டி தீர்த்துருச்சு மக்கள். ஆனா மழை பெஞ்ச கொஞ்ச நேரத்துல மறுபடியும் மழை நின்று போச்சு. அட போங்கடான்னு ஆகி போச்சு மக்கள். ஆனா மழை பெஞ்சு முடிஞ்சதும் கிளைமேட்டே சும்மா பார்க்க வேற லெவலில் இருந்துச்சு தெரியுமா. பாத்தீங்களா, மழையில ரோடெல்லாம் நினைஞ்சு பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. நானும் லைட்டா கொஞ்சமா நினைச்சிட்டேன். சரின்னு நம்ம கழனி பக்கமா வந்து இந்த மக்களே அங்க வந்து பார்த்தாக்க அந்த காட்சியே சும்மா சூப்பரா இருந்துச்சு. எப்படி வானம், மலை, கழனி எல்லாம் பார்க்கவே சும்மா சூப்பரா இருக்குல்ல. நம்ம கழனிக்கு வந்ததும் வீடியோ ப்ராசஸ் எல்லாத்தையும் எடிட் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு நாளை முடிச்சுக்கிட்ட மக்களே. சரி, நாளைக்கு பார்ப்போமா.